ஹாய்ங்க. வாரம் ஃபுல்லா டயர்ட் ஆயிட்டு, சண்டே அன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா, அன்னைக்கு தான் பிரியாணி செய்யணும்னு தோணும். இன்னைக்கு நம்ம வீட்ல அப்படி தான் வந்து வாசனை சீரக சம்பா அரிசி போட்டு இன்னைக்கு மட்டன் பிரியாணி பண்ணியிருக்கோம். அப்பா! பாருங்களேன், மணம் அப்படியே தெரு ஃபுல்லா அடிக்குதுங்க. நீங்க வாசனை சீரக சம்பால ஒரு தடவையாவது நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. நம்ம ஷாப்ல ரொம்ப ரொம்ப எப்பொழுதுமே செம்ம சேல்ஸ் இது. வந்த உடனேவே காலி ஆயிடும். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கும் வேணும்னா நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்படி இல்லன்னா உங்களால வாங்க முடியலன்னா, அங்க இருக்கிற டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லயே வாசனை சீரக சம்பா கண்டிப்பா கிடைக்காது. ஆர்கானிக் ஸ்டோர்ல நல்ல பாரம்பரியமான விவசாயம் பண்றவங்க கிட்ட கண்டிப்பா கிடைக்கும். அந்த மாதிரி வாசனை சீரக சம்பா வச்சு நீங்க சமைச்சு பாருங்க. இந்த மட்டன் பிரியாணி பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அரை கிலோ அரிசியும் நான் முக்கால் கிலோ கறியும் எடுத்திருக்கிறேன். அப்பதான் நல்லாயிருக்கும் மணம். நல்லா சூப்பரா வெந்திருக்குங்க. சாதமும் பார்த்தீங்கன்னா, இது வாசனை மட்டும் வராதுங்க. வயிறுமே நீங்க சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ வாசமா இருக்கும். அந்த அளவுக்கு வயித்துக்குள்ளார இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும். இன்னைக்கு ஃபுல்லா ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இந்த அரிசியை இங்கேருந்து தான் நம்ம அங்க அனுப்புறாங்க. ரொம்ப ரொம்ப டிமாண்டுங்க அரிசி. இன்னைக்கு அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் போடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிக்கன் வந்து ஊற வச்சிருக்கேன். இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் நம்ம ஷாப்பில் இருக்குங்க. இதில் பாருங்கள், நோ ப்ரிசர்வேட்டிவ், நோ கலர், எந்த ஒரு கலர் ஆட் பண்ணல, மசாலாவோட கலர் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஆர்கானிக்காக சாப்பிடும்போது நீங்கள் எப்பொழுதும் இளமையாக, ஃப்ரெஷ்ஷாக, ஹாஸ்பிட்டலே போகாமல், டாக்டர்ஸ்கிட்டையும் வேஸ்ட்டாக செலவு பண்ணாமல் ரொம்ப ரொம்ப உடம்பை பாதுகாத்துக்கலாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹெர்பல் யூஸ் பண்ணி தான் வந்து அழகாக வராங்க. நிறைய ஆர்கானிக் ஃபுட்டு சாப்பிட்டு தான் அழகாக இருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கெமிக்கல் சாப்பிட்டுட்டு அழகாக இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக பின்னாடி உடம்புக்கு உள்ளார ஆர்கன் பிரச்சனை வருங்க. அதனால் வியாதியே இல்லாமல் நம்ம நல்லபடியாக இருக்கணும்னா நம்ம இயற்கையான பொருட்களை சாப்பிடணும். நேச்சுரலாக இந்த மாதிரி விவசாயிகள்கிட்டேருந்து எங்ககிட்ட நிறைய வகைகள் அரிசி இருக்குது. எல்லா வகை அரிசியும் இருக்குது. என்ன அரிசி வேணும்னாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணிவிடுவோம். நீங்கள் எவ்வளோ ஃபாரின் கஸ்டமர்ஸ்க்கு எல்லா கண்ட்ரீஸ்க்கும் அனுப்புகிறேன். உங்களுக்கும் ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள். இயற்கையான பொருளை சாப்பிட்டுட்டு நல்லா இருங்க. நம்மாழ்வார் சொன்னது அதுதாங்க. Thank you.